ஹாய், எல்லாம் எப்படி இருக்கீங்க? லைவ் போட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ஒரு வாரம் ஆயிடுச்சு. எல்லோரும் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? எனக்கு சப்போர்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் இரவு வணக்கம். ரேய், சவுண்ட் తక్కువ செய். మిషన్ వస్తుంది సూపుగా. రేయ్, ఆ డ్రావ్లా దీంట్లో నాటు తిప్పేది ఉన్న సూరి, నాటు తిప్పేది నీట్గా ఉన్న సూరి కమ్మి మరి. హాయ్ హాయ్, எப்படி இருக்கீங்க? డ్రావ్లా சாப்பிட்டீங்களா? ஹாய் அக்கா, இரவு வணக்கம். இரவு வணக்கம் தம்பி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் நீட்டுக்கெல்லாம் இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க, இங்கிலீஷ் தெரில. Good night. నేను కొట్టేస్తుండ్రా, సౌండ్ తక్కువ చేయండి. ఏమేమో இங்கிலீஷ்ல இல்லை, தெரியல. எல்லாம் இங்கிலீஷ்ல இருக்குண்ணா, தெரியல, தமிழ்ல சொல்லுங்க.
Hi hi. என்ன சாப்பிட்டீங்க? நான் சாதம் சாப்பிட்டேன். சாதம் சாம்பார். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? எந்த ஊர் நீங்க? நான் வேலூர். நீங்க எந்த ஊரு? என்ன ஊருங்க? நான் வேலூர்ப்பா. நீங்க எந்த ஊரு? எப்படி இருக்கீங்க? லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் பண்ணிடுங்க. Hi hi, good night. Good night மா, குட் நைட். ஹாய், நானும் வேலூர் தான். வேலூர்ல எந்த இடத்துல இருக்கீங்க? திருப்பூர்ல வேலை பார்க்கிறீர்களா, பண்றீங்களா? இல்ல இல்லப்பா, நான் வேலூர்ல இருக்கேன்ப்பா. வேலூர்ல கடையில வேலை செய்றேன். டைலர். ஆமா. இங்கிலீஷ்ல இருக்கு. குட் நைட் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இங்க நன்றி நன்றி. ஹாய்மா, ஹாய். உங்க பெயர் என்ன? என் பேர் வந்து கோம்லா. உங்க பேர் என்ன? ஹாய் அண்ணி, வணக்கம். வணக்கம்.
இங்கிலீஷ்ல இருக்கு தெரியல, தமிழ்ல சொல்லுங்க. நீங்க லைவ் இல்ல இல்லப்பா, படிச்சுட்டு தான்ப்பா இருக்கேன். நானும் படிச்சுட்டு தான் இருக்கேன். சரிங்களா? இங்கிலீஷ்ல இருக்கு தெரியல. எனக்கு இங்கிலீஷ்ல போடுற கமெண்ட் படிக்க தெரியல, அதனால தான். அண்ணி நீங்க நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? வேலூர் பக்கம் காட்பாடி. அப்படியா? சரி சரி. Okay bye. Hi. இங்கிலீஷ்ல இருக்கு. சூப்பர் சொல்லியிருக்கீங்க, நன்றி. அம்மா வணக்கம். சாப்பிட்டாச்சா அம்மா? அன்புடன் மகன் தருண் அம்மா. ஹாய் தருண், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? என்ன அப்படி பாக்குறீங்க? லைக் பண்ணிட்டேன் அக்கா. ஹாய் தம்பி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? ரொம்ப நாளாச்சு. சாப்பிட்டியா? அண்ணி நீங்க நன்றி. ஹாய் ஹாய், நன்றி நன்றி. ஹாய் அக்கா. ஹாய் தம்பி, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? எங்க இருக்க? ஹாய், how are you அக்கா? ஃபைன். லைக் புரியலையே நீங்க. நன்றி. எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டாச்சா அக்கா? நான் சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியடா? நான் வந்துட்டேன். என் அன்பு கலந்த தங்கச்சி, எப்படி இருக்கீங்க? வீட்டில் எல்லாம் நலமா? எல்லாம் நல்லா இருக்காங்கண்ணா. நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ஹாய் அண்ணி, நீங்க ஒரு சிரிங்க அண்ணி. எதுக்கு? ஹாய் தோழி, வணக்கம். நீங்க எந்த ஊர்? நான் வேலூர். நீங்க எந்த ஊரு? சாப்பிட்டீங்களா அக்கா? நான் சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஹாய். இங்கிலீஷ்ல இருக்கு. சாப்பிட்டீங்களா அக்கா? என்ன பண்றீங்க இவ்வளவு நேரம் வேலை இருக்கிறீங்க? ஆமா ஆமாப்பா, கொஞ்சம் ப்ளவுஸ் அர்ஜென்ட், அதனால. நான் ஐந்தாவது லைக் போட்டேன். நன்றி நன்றி. நான் இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. இனிமேல் தான் சாப்பிடணும் அக்கா. நான் சரி சரி தம்பி, சீக்கிரம் சாப்பிடுங்க. இன்னும் வேலை முடியலையா? இன்னும் முடியலப்பா, முடிச்சுட்டே இருக்கு. இங்கிலீஷ்ல இருக்கு. நானும் இன்னும் சாப்பிடவில்லை தங்கச்சி. நீ சாப்பிட்டியா தங்கச்சி? நான் நான் சாப்பிட்டேன். நான் இப்பதான் சாப்பிட்டேன். பையன் எடுத்துட்டு வந்தான். எடுத்துட்டு வந்து சாப்பிட்டுட்டு துணி தச்சுட்டு இருக்கேன். சரி, லைவ் போட்டு கொஞ்ச நாள் ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சரி போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டேன். இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. இங்கிலீஷ் தெரியல.
நன்றி நன்றி. இங்கிலீஷ்ல இருக்கு, தமிழ்ல சொல்லுங்க. எனக்கு இங்கிலீஷ் தெரியாது. ஓகே சொல்லியிருக்கீங்க, நன்றி. வணக்கம் அக்கா. வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? கடை ஓப்பன் பண்ணி இல்லை இல்லைப்பா, வேலை தான்ப்பா செஞ்சுட்டு இருக்கேன். வேலை தான். ஹாய், உங்கள் பெயர் என்ன? என் பேர் கோமலா. உங்கள் பேர் என்ன? இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கள். புதுக்கோட்டை. அப்படியா? சரி சரி. இங்கிலீஷில் இருக்குது, தமிழில் சொல்லுங்கப்பா. நிதிர புடிச்சு వాళ్ళకా போகல. ஹாய். முகம் அப்படியா? நன்றி. இங்கிலீஷ்ல இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியலப்பா. உங்க ஊர் என்ன அக்கா? வேலூர். வேலூர்ப்பா. மணப்பாறை தெரியாதே.
ஹாய், ஓகே அக்கா. சரி சரி தம்பி. ஹாய் அக்கா. இங்கிலீஷில் இருக்குது தெரியல, தமிழில் சொல்லுங்கள். ஹலோ கோம்லா, சொல்லுங்கள். லைக், நன்றி. ஹாய், நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். திருச்சி தெரியுமா அக்கா? தெரியும், கேள்விப்பட்டிருக்கேன், ஆனால் வந்ததில்லை. ஹாய், எங்கே இருந்து பேசுகிறீங்க? நான் கடையில இருந்து பேசுகிறேன். நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்க? நான் டிசைன் ப்ளவுஸ் தைச்சிட்டு இருக்கேன். பார்க்குறீங்களா? டிசைன் பண்ணிட்டு இருக்கேன். இன்னும் இது மணியெல்லாம் வச்சு தைக்கணும். வீடியோ எடுக்க தான் ஆள் இல்லை. ஹாய் ஹாய் ஹாய்மா, நலமா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஓகே, நன்றி. மதுரை அப்படியா? இங்கிலீஷில் இருக்குது, பாப்பா ஃபோட்டோ இருக்குது, தெரியல, தமிழ் சொல்லுங்கள். இது என்ன அக்கா? டிசைன். ம் டிசைன் தான் இதுவும். நான் டிசைன் பண்ணிவிட்டு ஃபோட்டோ எடுத்து போடுறேன். கடை எங்கே இருக்கிறது? கடை வேலூரில் இருக்குது, எங்கள் ஊரில் இருக்குது. போனோம் போனோம்ப்பா, போனோம். ப்ளவுஸ் தைச்சிட்டு போனோம். ஹாய், நான் வீடியோ எடு. இல்லை இல்லை, வேணாம் வேணாம்.
சாப் ஹாய். ஓகே, சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டியாம்மா? நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நன்றி நன்றி. உங்கள் வளர்ச்சிக்கு வாழ்த்துக்கள். கடவுள் ஊசி ஆசி உண்டு. நன்றி நன்றி. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு போடுற லைவு ஒன்பது இருபதுக்கு வாங்க பேசலாம். இன்னைக்கு கொஞ்சம் ப்ளவுஸ் கொஞ்சம் அர்ஜென்ட்டு, உங்ககிட்டயும் பேச முடியல, இங்கேயும் பண்ண முடியல. அதனால் நாளைக்கு ஒன்பது இருபதுக்கு லைவு வாங்க பேசலாம். இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ண எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. எல்லாருக்கும் பாய்.